வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். டங்ஸ்டன் சுரங்கத்திற்கான அனுமதியை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் திமுகவினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வைக்கம் விருது கர்நாடகத்தை சேர்ந்த எழுத்தாளர் தேவனூர மகாதேவாவுக்கு வழங்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மகாகவி பாரதியாரின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி எட்டயபுரத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தினமணி சார்பில் புதன்கிழமை மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழகத்தில் வரும் ஆண்டில் ஆயிரம் தடுப்பணைகள் கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே மேட்ரிமோனி ஆப் மூலம் திருமண மோசடி ஆசை காட்டி பணம் பறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொச்சி சென்றடைந்துள்ளார். வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு வழங்கும் சட்டம் நிறைவேற்றப்படாமல் போனது குறித்து சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினர் ஜி கே மணி பேசியதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் பதிலளிக்கையில், அந்த சட்டம் நிறைவேற்றப்படாமல் போனதற்கு யார் மீது தவறு என்பதை விளக்கி கூறியுள்ளார். தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலை நகருக்குள் இன்று காலை எட்டு மணி முதல் கனரக இலகுரக வாகனங்கள் வர மாவட்ட காவல்துறை தடை விதித்துள்ளது. டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் அதிமுக மீது மு க ஸ்டாலின் பழி சுமத்துகிறார் என்று தம்பிதுரை கண்டனம் தெரிவித்துள்ளார். நடிகர் ரஜினிகாந்தை பாமக தலைவர் அன்புமணியின் மகள் திரைப்பட புரமோஷன் தொடர்பாக சந்தித்திருந்தார். இந்நிலையில் வாழ்க்கை ஒரு வட்டம் என காங்கிரஸ் நிர்வாகி வாழப்பாடி ராமசுகந்தன் சமூக வலைதளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். தமிழக அரசின் வைக்கம் விருது இருளில் உருகிய சமூகத்தை படம் பிடித்த கன்னட எழுத்தாளர் தேவனூர் மகாதேவாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு டிசம்பர் பதிமூன்று மற்றும் பதினான்கு, பதினைந்து ஆகிய மூன்று நாட்களுக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மதுவிலக்கை அமல்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மௌகரம்பட்டி பகுதியில் சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியுள்ளதால் ஆபத்தை உணராமல் பள்ளி மாணவர்கள் தண்டவாளத்தை கடக்கின்றனர். ரயிலில் துணி உறையுடன் கம்பளி போர்வை வழங்கும் திட்டம் முதன் முதலில் மதுரை சென்னை செல்லும் பாண்டியன் விரைவு ரயில் பயணிகளுக்கு வழங்கப்பட்டது. குடும்ப தகராறில் குழந்தைகள் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்த கொடூரன் சிகிச்சை பெற்று வந்த நான்கு வயது மகன் பரிதாபமாக உயிரிழந்தான். புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படும் வகையிலும் புற்றுநோயாளிகளின் சிகிச்சைக்கான நிதி திரட்டும் நோக்கிலும் நடத்தப்படும் கோவை மாரத்தான் ஓட்டத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து இருபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான ஓட்டப்பந்தய வீரர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் பதக்கங்களும் டி ஷர்ட்டுகளும் வெளியிடப்பட்டது. திருப்பத்தூர் அடுத்த மைக்காமேடு பகுதியில் லாரி மோதி விபத்துக்குள்ளானது. திமுக நிர்வாகியின் தங்கை சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நாகூர் சந்தனக்கூடு ஊர்வலத்தை முன்னிட்டு நாகை மாவட்டத்துக்கு இன்று உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படத்தின் ரிலீஸ் தேதி பிப்ரவரி ஏழு என்று படக்குழுவினர் அறிவித்துள்ளனர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் குடும்ப உறுப்பினர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் எங்கேயும் சந்திக்கவில்லை என்று அறிவித்தால் அவர்கள் எந்த தேதியில் எங்கு சந்தித்தார் என்பதற்கான ஆதாரத்தை நான் வெளியிடுகிறேன் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் மழைநீரால் மின்கசிவு ஏற்பட்டதாக பொய்யான தகவலை பரப்பியதாக அதிமுக நிர்வாகி சி டி ஆர் நிர்மல்குமார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வெம்பங்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் நீல நிற கண்ணாடி மணி மற்றும் சுடுமண் பதக்கம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. திருச்சி வேலூர் மாவட்ட நூலகங்களுக்கு மத்திய அரசு ரூபாய் ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் உதவி செய்துள்ளதாக நாடாளுமன்றத்தில் திமுக எம்பி கதிர் ஆனந்த் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அரசு பதிலளித்துள்ளது. சென்னை அயனாவரத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நிலையில் இந்த சம்பவத்தில் பல்வேறு அடுக்கடுக்கான திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தேசிய சுகாதார இயக்கம் சரியாகத்தான் செயல்படுகிறதா என்று நாடாளுமன்றத்தில் மலையரசன் எம்பி கேள்வி எழுப்பியுள்ளார். முல்லை பெரியாறு அணை தளவாட பொருட்களுக்கு தடை போடும் கேரளா நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு என்று கேள்வி எழும்பியுள்ளது. கரூரில் சாலையோரம் சடலமாக கிடந்த பத்துக்கும் மேற்பட்ட நாய்கள் பின்னணியில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பனிரெண்டு நாட்கள் ஆகியும் விலகாத மர்மம், போலீசார் திணறுகின்றனர். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு பரதநாட்டிய கலைஞர் ஜாகிர் ஹுசேன் வைர கிரீடம் வழங்கியுள்ளார். மதுரையில் கொடிக்கம்ப விவகாரத்தில் விசிகவினர் உட்பட இருபத்தி ஓரு பேர் மீது வழக்கு பதிவு தொடரப்பட்டுள்ளது. வைக்கம் போராட்டத்தில் தந்தை பெரியார் நூற்றாண்டு நிறைவு விழா இன்று கேரள மாநிலத்தின் வைக்கம் பகுதியில் நடைபெறுகிறது. கேரள முதல்வர் பினராயி விஜயன் தலைமையேற்கும் இவ்விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்கிறார். திருவாடானை தாலுகா வட்டானம் அருகே சினிமா பாணியில் சேசிங். போலீசுடன் களத்தில் குதித்த பொதுமக்களால் நகை திருடன் வசமாக சிக்கியுள்ளான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழ்நாட்டின் தொழில்துறையை முன்னேற்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடுகளில் நடந்த தொழில்துறை கூட்டங்களில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் தொழில்களை தொடங்க அழைப்பு விடுத்தார். இதனைத் தொடர்ந்து நானூறு கோடி முதலீட்டில் புதிய உற்பத்தி ஆலை அமைக்கும் டாபர் நிறுவனம் எழுநூற்று ஐம்பது பேருக்கு வேலை வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரசு பள்ளிகளில் தூய்மை பணியாளர்கள் முப்பதாயிரம் பேருக்கு ஓராண்டாக ஊதியம் வழங்கப்படவில்லை. இதுவா சமூக நீதி காக்கும் அரசு என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டு மக்களின் நலனை மட்டுமே முன்வைத்து முதலமைச்சரின் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வரும் திராவிட மாடல் ஆட்சியால் தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருவதால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலில் கூறிய பொய்களையே திரும்ப திரும்ப எத்தனை முறை கூறினாலும் எடுபடாது பழனிசாமி என அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். கோவையில் வனத்தை ஒட்டிய பகுதிகளில் குறிப்பாக யானை வழித்தடங்களில் சட்டவிரோதமாக மண் அள்ளப்படுவதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் அனுமதித்தது யார், எங்கே அந்த மண் என்று உயர்நீதிமன்றம் கண்டனத்துடன் கேள்வி எழுப்பியுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் வயதான தம்பதியிடமிருந்து ரூபாய் ஒரு கோடியே அறுபத்தி ஓரு லட்சம் மோசடி செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பிக்பாஸ் சீசன் எட்டு நிகழ்ச்சியில் இதுவரை இல்லாத வகையில் அருண் பிரசாத்துக்கு நடிகை சௌந்தர்யா ஆதரவு தெரிவித்துள்ளார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பயன்படுத்தப்பட்ட வெடிகுண்டு ஐகோர்ட் வளாகத்திற்குள் கைமாற்றப்பட்டதாக போலீசார் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளனர். சென்னையிலிருந்து சிங்கப்பூர் புறப்படவிருந்த ஏர் இந்தியா விமானத்தில் கோளாறு ஏற்பட்டதால் விமானம் புறப்பட தாமதமாகியுள்ளது. சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அரசினர் கூர்நோக்கு சிறார்களுக்கான பாதை திட்டத்தை சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தொடங்கி வைத்தார். பொது இடங்களில் உள்ள அனைத்து கட்சி கொடி கம்பங்களையும் அகற்ற ஏன் உத்தரவு பிறப்பிக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. கிருஷ்ணகிரியில் சிறுத்தை புலி நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே மர்ம நபர்கள் பூட்டிய வீட்டின் கதவை உடைத்து இருபத்து ஐந்து பவுன் நகைகளை கொள்ளையடித்து சென்றது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை தலைமை செயலகத்தில் போக்குவரத்து துறையில் கருணை அடிப்படையிலான பணி நியமனங்களை வழங்கி அரசு பணிமனைகளை கணினி மயமாக்கும் செயல்பாட்டை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் ஒரு பாட்டியின் முப்பத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசு பணத்தை திருடிய தொழிலதிபரும் புலம்பெயர் தமிழருமான ரஞ்சித் இறந்து போன அந்த பாட்டியின் சந்ததியை இலங்கையில் தேடி பிடித்து தான் திருடிய பணத்தை விட பன்மடங்கு திருப்பி செலுத்திய சுவாரஸ்யம் அரங்கேறி வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகேயுள்ள ஊர் கணேசபுரம். இங்கு சுமார் இருநூறு பட்டியலின குடும்பங்கள் வசித்து வருகின்றன. எங்க ஊர் சுடுகாடு மாதிரி இருக்குது, இருபத்தி மூன்று ஆண்டுகளாக போராடும் மக்களை கவனிக்குமா அரசு என்ற கேள்வி எழும்பியுள்ளது. சென்னை சிங்கப்பூர் விமானத்தில் பெட்ரோல் கசிவு ஏற்பட்டுள்ளது. நூற்று நாற்பத்தி ஐந்து பயணிகள் உயிர் தப்பினர். நடிகர் வடிவேலுக்கு எதிராக வாய் திறக்க மாட்டேன் என்று கோர்ட்டில் நடிகர் சிங்கமுத்து உத்தரவாதம் அளித்துள்ளார். கோவை உக்கடம் மேம்பாலத்தில் பட்டம் விட்ட இளைஞருக்கு காயம் ஏற்படுத்திய விவகாரத்தில் மூன்று பேர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவிற்கு சிறப்பு அனுமதி சீட்டு இல்லாமல் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் பக்தர்கள் மலை மீது ஏற அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அது குறித்து அறிவிப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிடுவார் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். பெங்களூரில் மனைவியால் துன்புறுத்தப்பட்டதாக கூறி உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த அதுல் சுபாஷ் என்பவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்திய கிராண்ட் மாஸ்டர்ஸ் குகேஷ் மற்றும் நடப்பு சாம்பியன் சீனாவின் டிங் லிரென் இடையிலான உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நடந்து வருகிறது. பதினான்கு சுற்றுகள் கொண்ட இந்த போட்டியில் பனிரெண்டு சுற்றுகள் முடிந்துள்ளன. முதல் டி டுவெண்டி போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணியை வீழ்த்தி ஜிம்பாப்வே வெற்றி பெற்றது. இந்திய இளம் வீரர் குகேஷுக்கும் நடப்பு சாம்பியன் டிங் லிரேனுக்கும் இடையிலான ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் பதிமூன்றாவது சுற்றும் டிராவில் முடிந்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்றி எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து இருநூற்றி எண்பத்து ஐந்து ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. சென்னையை நோக்கி மேகங்கள் வருவதால் சென்னையில் விட்டுவிட்டு மழை தொடரும் என்று பிரதீப் ஜான் கணித்துள்ளார். வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கை தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என்று சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.